அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பெண்களுக்கு உண்டான கன்னி பூஜை, பூஜைக்குரிய பொருட்கள், ஒவ்வொரு இறைவனை பூஜிக்கும் ஸ்லோகம் ஆகியவற்றை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இரண்டு பூஜைகளை செய்து முடித்துவிட்டு, அதாவது கும்ப பூஜை, யாக பூஜை இரண்டையும் முடித்துவிட்டு அடுத்து பெண்களாக இருக்கக்கூடிய கன்னியர்களை பூஜிக்க வேண்டும். குறிப்பாக 2 வயது முதல் 10 வயதுக்குட்பட்ட கன்னியர்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அவர்களில் மொத்தம் 9 பேர் இருக்கும் வரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அந்த 9 கன்னியர்களில் குமாரி, திருமூர்த்தி, சண்டிகா, சாம்பவி, துர்கா, ரோகிணி, காளி, சுபத்திரா ஆகிய பெயர்களை சூட்டி அவர்களுக்கு ஸ்ரீரஸ்து, சுபயுத்தம் போன்ற சொற்களை முதலாக கொண்ட அவர்களுக்கு மந்திரங்களை கூறி நாம் பூஜிக்க வேண்டும். இதற்குரிய பூஜை பொருட்கள்: மாவிலை, மஞ்சள் பொடி, குத்துவிளக்கு, மனை, எண்ணெய், நெய், புஷ்பம், அரிசி, நெல், அட்சதை, வாழை இலை, சந்தனம், தயிர், குங்குமம், தேன், பால், கும்பகலசம், முப்பிரி நூல், சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம், பச்சை கற்பூரம் போடுவதற்கு தேவையான பொன், தேங்காய், பழம், பாக்கு, உதிரி புஷ்பம், மஞ்சள், பானகம், சூச்சரம், துளசி, தூபக்கால், வஸ்திரம், நிவேதன அன்னம், தாம்பாளம், சுண்டல் ஆகியவற்றை தயார் நிலையில் வைத்து இந்த பூஜையை நாம் தொடங்க வேண்டும். இதற்குரிய நிவேதான பொருட்கள்: நவராத்திரி பூஜையில் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் 3 சித்திரானங்கள் வைத்தல் வேண்டும். அது சாலச் சிறந்தது. மேலும் சுண்டல், பானகம் வைத்தலும் சிறப்பு. இதற்குரிய 3 நாட்கள் பானகம், தயிர் சாதம், எள்ளு சாதம், பால நைவேத்தியம் செய்ய வேண்டும். அடுத்து இந்த 3 ஸ்லோகங்கள் நாம் பூஜிக்க வேண்டும். முதல் நாள் ஸ்ரீ குமாரியை பூஜிக்கும் ஸ்லோகம். குமாரஸ்ய தத்வானி யாஸ் ருதச்சமி லீலயா காதி நபிஷேய தேவாம்ச தாத் குமரீம் பூஜையாம் யாகம். இந்த குமாரியை பூஜிப்பதால் குடும்பத்திலுள்ள வறுமை நீங்கும், குடும்ப பகை விலகும், நம்முடைய குடும்பத்தில் ஆயுள் விருத்தியாகும், செல்வம் செழிப்பு அதிகமாகும். இரண்டாம் நாள் இந்த திருமூர்த்தியை பூஜிக்கும் ஸ்லோகம். தத்வாதிபி ஸ்திரிமூர்த்தி யாத்ரித்யா திலர்மிகா சத்வாதிபி ஸ்திரிமூர்த்தி யதர்த்தயா தௌர்ஹினத் நவாஸ்வ ரூபிணி திரிகால ஸ்வாபியன்சி சக்தி ஸ்திரி மூர்த்தியாம் பூஜையாம் யாகம். திரிமூர்த்தியை பூஜிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள்: தன தானிய சம்பத்துக்கள் அதிகமாக கிடைக்கும் மற்றும் நம் குடும்பத்தில் புத்திர புத்திரி விருத்தி உண்டாகும். குலம் நம் குடும்பத்தில் தழைக்கும். மூன்றாம் நாள் கல்யாணியை பூஜிக்கும் இந்த ஸ்லோகம். கல்யாண காரிணி நித்தியம் பகத்ஞானம் பூஜிதா நிஷம் பூஜையா மிக தாம்பத்யகா கல்யாணியும் ஸ்வர்காமதாம். கல்யாணியை பூஜிப்பதால் நம் குடும்பத்தில் கல்வி அறிவு சித்திக்கும். நம் குடும்பத்தில் அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அரச வாழ்வு, சுகபோக வாழ்வு அமையும். நான்காம் நாள் ரோகிணியை பூஜிக்கும் ஸ்லோகம். ரோஹந்தி சீத பீஜாதி பிரக்ய ஜன்ம சகஞ்சித நிவ யாதேவி சர்வ பூஜதனாம் ரோஹிணியும் பூஜையாம் யாகம். ரோகிணியை பூஜிப்பதால் நம் குடும்பத்தில் நோய் நொடியின்றி சுகவாழ்வு அமையும். தீராத நோய் நம் குடும்பத்திற்கு தீரும். ஐந்தாம் நாள் ஸ்ரீ காளியை பூஜிக்கும் ஸ்லோகம். காளி காளைய தேவ சர்வம் பிரம்மாண்டகாம் சரஜரஹராம் கால்பந்த் சமய யாதாம் காளிகாம் பூஜையாம் யாகம். ஸ்ரீ காளியை நாம் பூஜிப்பதால் குடும்பத்தில் பங்காளி பகை அழியும், தீராத பகை தீரும். வீண் வம்புகள் குடும்பத்தில் அடிக்கடி வந்தால் அது விலகும். ஆறாம் நாள் ஸ்ரீ சண்டிகையை பூஜிக்கும் ஸ்லோகம். சண்டிகாம் சண்டரூபாஞ்ச சண்டமுண்ட விநாஜிம் நீம் தா சண்ட பாஜாஹரிணீம் சண்டிகாம் பூஜையாம் யாகம். ஸ்ரீ சண்டிகையை நாம் பூஜிப்பதால் வறிய நிலை மாறும், சேர்ந்த செல்வம் அனைத்தும் நிலைக்கும். ஏழாம் நாள் ஸ்ரீ சாம்பவியை பூஜிக்கும் ஸ்லோகம். அகாரணாத் ஸ்ரீமுத் புத்திர் யாஞ்சமகை பகிர் பித்தகா யாஷ்யகாம் தாம் சீகர் தாஜ் தேவிகிம் சாம்பவீம் பூஜையாம் யாகம். ஸ்ரீ சாம்பவியை பூஜிப்பதால் வெற்றி மேல் வெற்றி நமக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட நிலை நம் குடும்பத்தில் உருவாகும். அரச வாழ்வு கிட்டும். எட்டாவது நாள் ஸ்ரீ துர்க்கையை பூஜிக்கும் ஸ்லோகம். துர்காத் ராயதி பச்சயம் யாஷ த சுதற்காட்யி நாகினி துர்ச்சய சர்வதேனாம் தாம் துர்காம் பூஜையாம் யாகம். ஸ்ரீ துர்க்கையை பூஜிப்பதால் தீய சக்திகள் நமக்கு அழியும். செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியம் போன்றவை விலகும். தாமாகிய வேலைகள் உடன் நடக்கும். பகைவர்கள் விரைவில் அழிவர்.
ஒன்பதாம் நாள் சுபத்திரையை பூஜிக்கும் ஸ்லோகம். ஸ்ரீபத்திராணித பக்தனாம் குருதே பூஜித சதா அபத்திரா நாசிம் மீம் தேவிஹீம் ஸ்பத்தரணாம் பூஜையாம் யாகம். சுபத்திரையை பூஜிப்பதால் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள். மன அமைதி குடும்பத்தில் கிடைக்கும். நினைத்த செயல்கள் காரியங்கள் தடையின்றி நமக்கு நடக்கும். இவ்வாறு பூஜிக்க வேண்டும். மேலும் எந்த கிழமையில் பூஜையை தொடங்குகின்றோமோ அந்த கிழமையிலேயே நாயகரின் ஸ்லோகத்தையும் பிறகு அபிராமி அந்தாதி பாடல்களையும் சௌந்தர்ய லகரியையும் சொல்லியும் தெரியாதவர்கள் ஒளி நாடாவை ஒலிக்க செய்யலாம், பூஜை செய்யலாம். கன்னியர்கள் பூஜைக்கு கன்னியர்களை தேர்வு செய்யும் போது உரோமங்கள் கைகாலில் அதிகம் இல்லாத பெண்களை தேர்வு செய்யவும். தனது இனத பெண் அன்றி வேறு இன பெண்ணையும் தேர்வு செய்யலாம். பெண்கள் கிடைக்காவிடில் பெண்கள் இருப்பதாக பாவித்து பூஜை செய்யவும். பூஜைக்குரிய நிவேதான பொருட்கள். நவராத்திரி பூஜையில் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் 3 சித்திரானங்கள் வைத்தல் வேண்டும். மேலும் சுண்டல், பானகம் வைத்தாலும் மிக சிறப்பு. முதல் 3 நாட்கள் எள்ளு சாதம், பானகம், எலுமிச்சை பழசாதம், தயிர் சாதம் போன்ற நெய்வேத்தியங்கள் செய்வது சிறப்பு. அடுத்த 3 நாட்கள் சர்க்கரை பொங்கல், பானகம் நைவேத்தியம், பால் சாதம், கற்கண்டு போன்றவை செய்ய வேண்டும். கடைசி 3 நாட்கள் வெண்பொங்கல், கற்கண்டு சாதம், பால் சாதம், பானகம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஸ்ரீ தேவியர்களுக்கு உகந்த மலர்கள் மஞ்சள் நிற, செந்நிற, நீல நிற மலர்களை உபயோகப்படுத்தவும். அடுத்த 3 நாட்களுக்கு செந்தாமரை, ரோஜா, செண்பகம், வில்வம் இம்மலர்களை பயன்படுத்துவது மிக சிறப்பு. கடைசி 3 நாட்களுக்கு துளசி, நத்தியவாட்டை, முல்லை, மல்லிகை, வெண்தாமரை இம்மலர்களை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பானதாகும். ஸ்ரீ தேவியர்களுக்கு ஸ்துதி பாடல்கள். முதல் 3 நாட்கள் துர்கா ஸ்வரகம். இது போன்ற முறைகளை பயன்படுத்தி இந்த கன்னி பூஜையை செய்யுங்கள். மீண்டும் நல்ல